ஹாய் வணக்கம், காலை வணக்கம். யார் வாங்க? சிட்டி குட்டி டிக்கு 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 சின்ன குட்டி குட்டி தப்பு தப்புக்கு சுக்கு சுக்கு. ஓ சாமி, தங்க குட்டிடா நீங்கள். இங்க வா சுக்கு சுக்குட்டி குட்டி குட்டிடா, அச்சு குட்டிடா நீ. அம்மோ போச்சு குட்டிடா தங்கம். ஜிமிக்கி ஜிமிக்கிடா நீ, ஜிமிக்கி ஜிமிக்கி ஜிமிக்கி. சிவபாண்டி முத்து வாங்க வணக்கம். சிவா சிவபாண்டி வாங்க வணக்கம். இனிய காலை வணக்கம் உங்களுக்கு. எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? நான் தான் எந்திரிச்சு பண்ண, நீங்களே எந்திரிச்சிட்டிங்க. எங்களோட ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்ததுக்கு welcome. WhatsApp number வந்ததே வாட்ஸ்அப் நம்பரா? அடடடா, வாட்ஸ்அப்பே இல்லை அந்த நம்பருக்கு. அது வேணும்னா நான் கொடுத்துட்டாதான். ம் வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். எந்த ஊர் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கேட்குறீங்க? கண்டிப்பாக தருவேன். ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஒரு நார்மல் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை கொடுக்குறேன்னு. நான் தப்புன்னு இருக்குது. அதனால் என்ன கவலை?